வணக்கம், Tirupur Homes YouTube சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம திருப்பூர் மற்றும் அதன் சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நான் சேனலை மறக்காமல் ஸ்கிப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, என்ன ஏரியா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கேட்டுகிட்டு இருந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட் வீடு கொண்டு வந்திருக்குறோங்க. இந்த வீட்டோட ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே வீடு கட்டியிருக்கிறாங்க. போர் டிடிசிபி அப்ரூவ்டுங்க. நிலத்தொட்டி, வெளியில் ஒரு அவுட்டர் பாத்ரூம், உள்ளே ஒரு அட்டாச் பாத்ரூம் அப்படிங்கிற ஆப்ஷனில் வந்திருக்கு இந்த வீடு. இந்த வீடு மொத்தம் இரண்டு சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட விலை என்னென்னு கேட்டிங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாது, அதுவும் நெகஸ்டபிள் கண்டிப்பாக இருக்குது. அதனால் வீடியோஸாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் அண்ட் ஒயிட் கலரில் காம்பினேஷனில் டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி போர்ட்டிகோக்கும் பார்த்தீங்கன்னா டீசெண்டான ஸ்டைல் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ப்ரீமியம் ஸ்டைலில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு இருபதுங்க சைஸில் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா உங்களுக்கு ஆரஞ்சு ஸ்டைலில் டைல்ஸ் கொடுத்து உங்களுக்கு வால்லையும் டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அழகாக பார்க்குறதுக்கு டீசெண்டாக இருக்குது. பூஜை ரூமுக்கு சின்ன ஸ்டோர் ரூம் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. அதில் அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் சின்ன பெட்ரூம் கொடுத்து உங்களுக்கு ஸ்லாப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இது மாடலர் கிச்சன் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் இருக்குதுங்க இந்த வீட்டில். பூஜை ரூம் பார்த்தீங்கன்னாலே தெரியுது நல்லாவே. ஒரு முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பட்ஜெட்டில் டீசெண்டான ஒரு வீடுங்க. எட்டுக்கு பதினாறு சிங்கிற மாஸ்டர் பெட்ரூமுங்க. உங்களுக்கு ஜன்னல்ஸ் எல்லாமே வுட்டில் தான் பண்ணியிருக்கிறாங்க. பாத்ரூம்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க, நல்லா பெரிய பாத்ரூம்ஸாகவே.
இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோடு கோவில்வழி பஸ் ஸ்டாப்புக்கு எது எதிரில் செல்லக்கூடிய ரோடுங்க. அமராவதிபாளையம் ரோட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அமராவதி பாளையத்துலேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோ கோவில்வழி பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டோட விலை என்னன்னு கேட்டிங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் தெரிகிற நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.